ஒருவேளை நீங்கள் விரும்பினால் பட்டாபிஷேக நிகழ்ச்சியை ஆரம்பிக்க அனுமதி கேட்கிறேன்.
ஆகட்டும் மந்திரியாரே, எங்கள் அனுமதி உங்களுக்கு இருக்கிறது.
குருவே.
ஆ,
வேண்டாம் வேண்டாம்.
பட்டாபிஷேகம் நிறைவடைந்தது. மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா, தயை கூர்ந்து வாழ்த்துக்களோடு இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு சிம்மாசனத்தில் அமர்ந்து முறைப்படி நீங்கள் ராஜ்யத்தின் பொறுப்பாளராக உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுங்கள். நீடூழி வாழ்க. வெற்றி உண்டாகட்டும். தயை கூர்ந்து சிம்மாசனத்தில் அமருங்கள். மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா, மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா.
மகாராணிகளுக்கு பட்டாபிஷேகத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மகாராணி, என்னோடு சேர்ந்து இந்த முழு தர்பாரும் தங்களோடு சேர்ந்து தங்கள் இருவருக்கும் ஆதரவளிக்கிறது. அதோடு உங்களுக்கு உதவி செய்ய என்றும் தயாராக இருக்கும். இது என் எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, என் நம்பிக்கையும் கூட. நீங்கள் இந்த ராஜ்ய பொறுப்பை முழு ஈடுபாட்டோடு செய்வீர்கள். உங்களுடைய இந்த ஆட்சி பெரும் பேறு பெறும்.
நன்றி வித்வான் ராமகிருஷ்ணா.
உங்களுக்கு தோன்றவில்லையா வித்வான் ராமகிருஷ்ணா அவ்வப்பொழுது அதிகம் பேசுகிறான் என்று?
மகாராணிகள் வாழ்க. புகழ்பெற்ற மந்திரவாதி கோகா இன்று தங்கள் இருவரின் பட்டாபிஷேக விழாவில் தன்னுடைய கலையை அரங்கேற்ற விரும்புகிறார்.
மந்திரவாதியா? சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் மகாராணி.
இந்த உயரமான சிம்மாசனம் மந்திரவாதி செய்யும் செயலை காண சரியான இடம். அப்படித்தானே மகாராணி?
ஆமா.
மகாராணிகளுக்கு வணக்கம். உலகிலேயே மிகப்பெரிய மந்திரவாதியான கோகாவிற்கு இது கௌரவமான விஷயம். எனக்கு தங்கள் முன் இந்த விஜயநகர அரசவையில் என் கலையை அரங்கேற்ற வாய்ப்பு கிடைத்தது. தங்களுக்கு முழுமையான நம்பிக்கை அளிக்கிறேன். என் அரங்கேற்றத்தைக் கண்டு யாரும் ஏமாற்றம் அடைய மாட்டீர்கள்.
மந்திரவாதி அவர்களே, நீங்கள் சிறப்பான மந்திரங்களை செய்தால் எங்கள் சார்பில் உங்களுக்கு சிறப்பு பரிசும் வழங்கப்படும்.
மந்திரவாதி அவர்களே, நீங்கள் உங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பியுங்கள்.
ஆகட்டும் மகாராணி. என்னுடைய பெயர் கோகா. என்னை மிஞ்சுபவர் யாரும் இல்லை. நான் செய்யும் மந்திரம் அற்புதமானது. இங்கு இருக்கும் அனைவரையும் நான் மாயமாக்குவேன். மறைந்திருக்கும் அனைத்தையும் வெளிப்படுத்துவேன். தென்படுவதை ஒரே நொடியில் நான் மாயமாக்குவேன். தேவி, தங்கள் நகை மிகவும் அழகாக உள்ளது. அதிசயம் என்பது அந்த இறைவன் செய்வது. ஆனால் மந்திரத்தை கோகா தங்கள் அனைவரின் முன்பு செய்து காட்டுவான்.
என் நகைகள் எங்கே சென்றது?
பிறகு கையை தட்டலாம். முதலில் அனைத்து பெண்களும் தங்கள் நகைகளை பாருங்கள்.
இந்த நகைகள் காணாமல் போனால் என்ன ஆகும்? ஆனந்தப்பட வேண்டுமென்றால் இந்த மூளைகட்ட பெண்கள் எல்லாரும் இங்கிருந்து மாயமாக வேண்டும். இந்த வர்ணமாலாவும்.
நகைகள் மாயமானது உண்மைதான். இந்த சபையை விட்டு வெளியேறவில்லை. நகைகளை திருடியவன் இன்னும் இந்த சபையில் தான் இருக்கிறான். சரிதானே ராஜகுருவே?
என்ன? யாரது? சீக்கிரம் என்னிடம் கூறு, நான் அவனை பிடிக்கிறேன். இங்குள்ள அனைத்து பெண்களின் நகையையும் திரும்ப பெற்று தருவேன்.
பா! திருடன் அவை அதிகாரியை திட்டுகிறார். என்ன யாரப்பா திட்டியது?
அட, யார் திருடன், யார் அதிகாரி, யாரை திட்டுவது? இதற்கு என்ன அர்த்தம்?
அர்த்தம் என்னவென்றால் நகைகள் தங்களிடம் உள்ளது, திருடியதும் தாங்கள்தான். குருவே, இந்த உலகத்தில் தாங்கள்தான் திருடன் என்று தங்கள் குட்டு வெளிப்பட்டது.
இப்பொழுது என்ன செய்வது?
வாயை மூடுங்கள் முட்டாள்களே. இங்கு பார் மந்திரவாதி,
முழு சபையும் பார்க்கும்.
அட, நகைகள் எங்கே?
அவரை ஏன் கேட்கிறீர்கள் குருவே?
சரி, நகைகள் எங்கே?
நகைகள் தான் தங்கள் மீது உள்ளதே.
என் மீது இருக்கிறதா? என் மீது எப்படி இருக்கும்?
தேவி அவர்கள் கேசத்தில் புஷ்பம் வைத்திருக்கிறார்கள். மகாராணிகளே, இந்த உலகத்தில் பூ மட்டும்தான் அழகோடு சேர்த்து நறுமணமும் நிறைந்தது. அதனால்தான் ஞானிகள் கூறுவார்கள், பூக்களுக்கேற்ற அருமையான இடம் பெண்களுடைய கேசம் என்று. ஏன் ஒரே ஒரு பெண்ணின் கேசத்தில் பூ இருக்க வேண்டும்? மாறாக அனைத்து பெண்களின் கேசத்திலும் இருக்க வேண்டும்.
வா!
ஆஹா,
மிக்க நன்றி. மிக சிறப்பு மந்திரவாதி கோஹா அவர்களே, நீங்கள் உங்கள் திறமை மற்றும் கலையால் எங்கள் அனைவரின் மனதையும் கவர்ந்து விட்டீர்கள். அதனால் நாங்கள் உங்களுக்கு விருதளிக்க விரும்புகிறோம்.
மிக்க நன்றி மகாராணிகளே. தங்கள் வார்த்தைதான் இந்த மந்திரவாதிக்கு மிகப்பெரிய விருதாகும். அதோடு தாங்கள் அளிக்கும் விருதை நான் மனசார ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இங்கு நான் என்னுடைய ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்த விரும்புகிறேன். அதற்காக தான் இந்த அரசவைக்கு வந்தேன். என் குரு என் தந்தையின் ஆசீர்வாதத்தோடு என் மந்திரக்கலையை வெளிநாடுக்கு கொண்டு சேர்த்தேன். நான் எங்கு சென்றாலும் இந்த விருப்பத்தை வெளிப்படுத்துவேன். தங்களுடைய இந்த அரசபையில் பொதுவாக ஒரு சவால் விடுகிறேன். தங்களில் யார் புத்திசாலியோ அவர்கள் என்னை வீழ்த்தட்டும். இந்த சபையில் ஞானிகள் நிறைந்திருக்கிறார்கள். அதோடு இங்கு அஷ்டதி கஜர்களும் இருக்கிறார்கள்.
ஆஹா, பண்டித ராமகிருஷ்ணாவை சிக்க வைக்க என்ன ஒரு அருமையான வாய்ப்பு! மந்திரவாதியே, நீ ஒன்றை மறந்துவிட்டு பேசுகிறாய். இப்பொழுது விஜயநகர தர்பாரில் இருக்கிறாய். அது நினைவிருந்தால் இந்த சவால் விடும் செயலை செய்திருக்க மாட்டாய்.
மந்திரவாதி அவர்களே, மந்திரத்தை செய்ய வேண்டிய நீங்கள் இப்பொழுது சவால் விடுகிறீர்கள். இது எப்படி உள்ளது தெரியுமா? நாங்கள் உங்களை மாம்பழ ரசம் என்று வேம்பு கசாயத்தை குடிக்க வைத்தால்?
அப்படியானால் மகாராணி அவர்களே, தங்களுடைய சபையில் என் சவாலை ஏற்க யாரும் இல்லை என்று எடுத்துக்கொள்ளவா?
மந்திரவாதி அவர்களே, உங்களுக்கு உங்களுடைய கலையின் மீது தேவைக்கு அதிகமாகவே கர்வம் உள்ளது. ஆனால் இந்த தர்பாரில் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கும் உங்கள் கலைக்கும் பதில் அடி கொடுப்பார். தாங்கள் திறந்த கண்களோடு மந்திரம் செய்கிறீர்கள். ஆனால் எங்களிடம் உள்ளவர் வித்வான் ராமகிருஷ்ணன் தன்னுடைய மூடிய கண்களை வைத்து ஒன்று செய்வார். அதை உங்களால் கண்ணை திறந்து கொண்டும் செய்ய முடியாது.
ஆனால் மகாராணி திருமலம்பா, வித்வான் ராமகிருஷ்ணன் அப்படி என்ன செய்வார்?
மகாராணி அவர்களே, அது எனக்கு என்ன தெரியும்? இந்த சவாலை பண்டிதர் ராமகிருஷ்ணன் தானே ஏற்க வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் சவாலை அவர்தானே ஏற்பார், வெற்றியும் பெறுவார்.
அதாவது மகாராணி, இந்த வித்வான் ராமகிருஷ்ணன் கண்ணை மூடி செய்வதை நான் கண்ணை திறந்து செய்துவிட்டால் நான் வென்று விடுவேனா?
ஆமாம்.
பிரமாதம், இது பிரமாதம். மகாராணி வித்வான் ராமகிருஷ்ணாவை சிக்க வைத்த விதம் இருக்கிறதே, இவ்வாறு மகாராஜாவால் என்றும் சிக்க வைக்க முடியவில்லை.
சின்ன மகாராணி, நான் கூறுவதை கொஞ்சம்.
பண்டித ராமகிருஷ்ணா, இது செயல்படும் நேரம், பேச வேண்டிய நேரம் அல்ல. செய் செய், ஏதாவது செய்து காட்டு. என்ன நான் சொல்வது சரிதானே திருமலம்பா அவர்களே?
ஆம் குருவே.
மந்திரவாதி கோஹா அவர்களே, ஒருவேளை வித்வான் ராமகிருஷ்ணன் உங்கள் சவாலுக்கான பதில் அடியை இப்பொழுதே கொடுத்தால் நீங்கள் அதற்கு தயாராக இருக்கிறீர்களா?
ஆம் மகாராணி, நான் தயார்.
வித்வான் ராமகிருஷ்ணன், வித்வான் ராமகிருஷ்ணன், வித்வான் ராமகிருஷ்ணன், வித்வான் ராமகிருஷ்ணன், வித்வான் ராமகிருஷ்ணன், வித்வான் ராமகிருஷ்ணன், வித்வான் ராமகிருஷ்ணன்.
சரி சரி, அப்போது மந்திரவாதி கோகா, என்ன விசித்திரமான பெயர் இது, மந்திரவாதி கோகா. சரி, அப்போது மகாராணியின் கட்டளைப்படி நான் இந்த சவாலில் கண்களை மூடிக்கொண்டு எதை செய்கிறேனோ அதை தாங்கள் திறந்து கொண்டே செய்ய வேண்டும். அதாவது நான் எதை செய்தாலும் கண்களை மூடிக்கொண்டு செய்வேன், அதை தாங்கள் உங்கள் கண்களை திறந்து வைத்தே செய்ய வேண்டும். சரிதானே?
சரி வித்வான் ராமகிருஷ்ணா.
சின்ன மகாராணி, இந்த சவாலில் கலந்து கொள்ள எனக்கு ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படுகிறது. தாங்கள் அனுமதித்தால்.
வித்வான் ராமகிருஷ்ணனே, உங்களை அனுமதிக்கிறேன்.
நன்றி.
வித்வான் ராமகிருஷ்ணா என்ன கேட்டிருப்பான்? என்னை பொறுத்தவரை இவன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் அதுதான் இவனுக்கு உதவும். இப்பொழுது வித்வான் ராமகிருஷ்ணாவின் தோல்வி உறுதியாகிவிட்டது.
இல்லை இல்லை குருவே, ராமகிருஷ்ணனின் தோல்வியை பலமுறை உறுதி செய்தீர்கள், இருந்தும் பிரயோஜனம்?
வாயை மூடு முட்டா. கண்களுக்கு பதிலாக மூக்கில் எதையோ விடுகிறான்.
வரவில்லை. இன்னொரு முறை முயற்சி செய்கிறேன். வந்துவிட்டது, வந்துவிட்டது. இன்னொரு இன்னொரு முறை.
வித்வான் ராமகிருஷ்ணா, என்ன இது? ஏன் தும்முகிறீர்கள்? இது என்ன தும்மல் போட்டியா? இறக்கி விடுங்கள், இறக்கி விடுங்கள்.
ஆம் குருவே, சரியாக கூறினீர்கள். மந்திரவாதி கோகா, நீங்களும் தும்ம வேண்டும். ஆனால் உங்கள் கண்களை திறந்து வைத்து, எப்படி நான் இப்போது என்னுடைய இரண்டு கண்களையும் மூடிக்கொண்டு தும்மினேனோ அதுபோல தாங்களும் தும்ம வேண்டும். அதுவும் கண்களை திறந்து கொண்டு. நீங்கள் இந்த காரியத்தை, அதாவது இந்த சவாலை நிறைவேற்ற வேண்டும். அதுவும் தங்கள் கண்களை திறந்து கொண்டு.
ஆ, காட்டுங்கள், தும்மி காட்டுங்கள் கோகா.
வாருங்கள், இவரிடம் தாருங்கள்.
அச்சு!
நீங்கள் கண்களை மூடிவிட்டீர்கள்.
நான் இல்லை, மூடிவிட்டது.
அதுதானே, மூடக்கூடாதே. மீண்டும் முயற்சி செய்யுங்கள்.
என்ன இது, கண்கள் மூடிவிட்டன.
மூடிவிட்டார்.
தலைகீழாகிவிட்டது. மந்திரவாதி நிலை மோசமாகிவிட்டது.
பிரமாதம் வித்வான் ராமகிருஷ்ணனே, பிரமாதம்! அசத்தி விட்டீர்கள்.
மகாராணி திரும்பலம்பா, தயவு கூர்ந்து உங்கள் இடத்தில் அமருங்கள்.
பிரமாதம் வித்வான் ராமகிருஷ்ணன் அவர்களே, மந்திரவாதி அவர்களின் சவாலை உங்களுடைய தும்பலினால் அடக்கி விட்டீர்கள். சவாலில் வென்றும் விட்டீர்கள்.
பிரமாதம் வித்வான் ராமகிருஷ்ணா, பிரமாதம். உங்களுடைய அறிவு ஒப்பற்றது. இதை காணும் பொழுது எங்கு அனைவரின் எண்ணம் நிறைவு பெறுகிறதோ அங்கிருந்து உங்கள் எண்ணம் ஆரம்பிக்கிறது. நீங்கள் மீண்டும் ஒரு முறை விஜயநகரத்தின் பெருமையை அதிகரித்து விட்டீர்கள்.
நான் தோற்றுவிட்டேன் ராமகிருஷ்ணா. ஒவ்வொரு இடத்திலையும் என்னுடைய வெற்றி கொடியை பறக்க விட்டேன். ஆனால் தங்கள் முன் தோற்றுவிட்டேன். எதை தாங்கள் கண்ணை மூடி செய்தீர்களோ அதை கண்ணை திறந்து என்னால் செய்யவே முடியாது. தாங்கள் என்னை மன்னியுங்கள். யாருடைய பெயர் வித்வான் ராமனோ அவரைப் போல் என்றும் யாரும் இருக்க முடியாது. மகாராணிகளே, தாங்கள் என்னை மன்னியுங்கள். நான் என் தோல்வியை ஏற்கிறேன். நான் இன்று எந்த விருதுக்கும் பாத்திரமானவன் அல்ல. நான் விடை பெற எனக்கு அனுமதி தாருங்கள்.
உங்களுடைய உடுக்கையும் கம்பையும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள்.
உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். மகாராஜாவின் கட்டளைப்படி நாங்கள் ராஜ்யத்தின் பொறுப்புகளை ஏற்க வேண்டும்.
நாம் இருவரும், அதுவும் கூட்டாக.
ஆம், இருவரும் கூட்டாக. நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள், நாங்கள் உங்களையும் உங்களுடைய தர்ம பத்தினிகளையும் மற்ற பெண்களையும் இங்கு அழைத்திருக்கிறேன். நான் முடிவெடுத்து விட்டேன். இன்று இந்த தர்பாரில் முதலில் நான் பெண்கள் குழுவை அமைப்பதற்கு விரும்புகிறேன். ஏனெனில் இப்பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து செயல்படும் பொழுதுதான் இந்த நாடு முன்னேறும். எவ்வாறு ஒரு வீட்டை ஆணும் பெண்ணும் இணைந்து நடத்துகிறார்களோ அதே போல் ராஜ்யத்தின் பணி சுமைகளையும் ஒன்றாக இணைந்து செய்யலாம்.
ஆனால் இதற்காக இந்த தர்பாரில் இருக்கும் ஆண் அதிகாரிகளையும் வேலையாட்களையும் வெளியே அனுப்பிவிடுவோம் என்று அர்த்தமல்ல.
அனைத்து ஆண்களும் முன்பை போலவே அவரவர்கள் வேலையை நிர்வாகம் செய்வார்கள்.
அதாவது யாருக்கும் விடுப்பு இல்லை.
இப்பொழுது நமக்கு இருக்கும் பொறுப்புகள் என்னவென்றால், நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசு வேலைகளை மிக சிறப்பான முறையில் செய்து காட்ட வேண்டும்.
நீங்கள் அனைவரும் இதற்கு தயாராக இருக்கிறீர்களா?
மகாராணி சின்னாதேவி, பெண்களுக்கு வீட்டு வேலைக்கே நேரம் சரியாக இருக்கிறதே. இவற்றையெல்லாம் எப்போது செய்வார்கள்? எப்படி செய்வார்கள்?
செய்வோம் சுவாமி, நான் செய்வேன். அதோடு உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். இது ஒரு பரீட்சை. அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் செய்து காட்ட ஒரு வாய்ப்பும் தான். நான் இந்த பரீட்சையில் முழுமையாக வெற்றி பெறுவேன். அதோடு உயிரை கொடுத்து இந்த பொறுப்புகளை கடைபிடிப்பேன். நான் தயார்.
ஒருவேளை மகாராஜா இங்கிருந்து தங்கள் முடிவை கேட்டிருந்தால் மிக பெருமையாக உணர்ந்திருப்பார். அவருடைய கனவு தங்களால் நினைவாவதை பார்த்து நிச்சயம் பூரித்திருப்பார்.